ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கவர்மெண்ட்டில் கிடைக்கிற அந்த சத்து மாவு வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு நான் ஒரு ரெண்டு க கிண்ண அளவுக்கு சத்து மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட நான் காய்ச்சி ஆற வச்சிருக்கிற சர்க்கரை பாகு அதை வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கூட கருப்பட்டி அந்த இது கூட நீங்கள் காய்ச்சி இந்த மாதிரி பாகு மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து பாகு மாதிரி காய்ச்சி வச்சு அதை இதுக்குள்ளே மெ ஊற்றிருக்கிறேன். அப்படியே நானும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி மெல்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர கலந்துக்கலாம். கலந்ததுக்கு அப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணி, கொஞ்சம் மீடியமாக கொதித்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாகவே இருக்கும். அப்போவே அந்த அப்போவே நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா திக்காக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சா இப்படி பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த பதத்துக்கு தண்ணி கொஞ்சம் சூடான தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சைஸில் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப திக்கான சைஸில் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். அதனால் இந்த சைஸ்க்கு நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நல்லா எல்லா மாவையும் இந்த மாதிரி ஒன்று சேர பிடிச்சி வச்சுட்டு இட்லி குக்கர், உங்கள்கிட்ட இட்லி தட்டு இருந்துச்சுன்னா இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இல்லை மூணு செகண்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் தட்டை உள்ளே வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வச்சிங்கன்னா அந்த மாவு வந்து வேகாது, ஒழுங்காக கல் மாதிரி ஆகிடும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வச்சுட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம், நான் நாலு நிமி அஞ்சு நிமிஷம் கூட வைக்கலாம். ஏன்னா மாவு அந்த அரிசி நமக்கு வந்து சத்து மாவில் நிறைய வித அரிசிகள் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்போ உடம்புக்கு வந்து டக்குன்னு ஜீரணமாயிடும். அதனால நல்லா வேக வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லது. அப்படியே சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு, அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ஒரு நா மூணு நாலு நிமிஷம் வேக வச்சா போதும். நல்லா சுவையான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிடலாம். இது கூட தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம்.